தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. kanni rasiக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த kanni ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். kanni rasi வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இதுதான் இவங்களுடைய கொள்கையே. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுல தான் கடைசி வரைக்கும் நிற்பாங்க. அந்த முடிவு அப்படிங்கிறது எடுக்கணும்னு எல்லாம் எடுக்க மாட்டாங்க. பலகட்ட யோசனைக்கு அப்புறம் தான் ஒரு முடிவே எடுப்பாங்க. தீர்க்கமான முடிவெடுக்கிறதுல kanni ராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. நிறைய பஞ்சாயத்து பண்றதுல kanni ராசிக்காரங்க தான் முன்னணியில இருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களே ஒரு தப்பு பண்ணி இருந்தா கூட அந்த நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு அவங்களுக்கு எதிராக தான் இவங்க தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க. இல்ல நம்மளை சேர்ந்தவங்க தானே கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகலாம், அவங்க பண்ண தப்ப மறைச்சிடலாம், அந்த மாதிரி என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, பணிவா நடந்துப்பாங்க. பகைன்னு வந்துட்டா முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி போக பார்ப்பாங்க. ஆனா ஒரு கை பார்க்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா kanni ராசிக்காரர்கள் திட்டம் தீட்டி கட்டம் கட்டி அடிப்பாங்க. இப்படிப்பட்ட kanni ராசிக்கு அதீத புத்திசாலிதான். ஆனாலும் எந்த இடத்துல இவங்க சறுக்கி நிக்கிறாங்கன்னா பாசத்தினால வேஷத்தினால நிறைய பேர் உங்களை பகடக்காயா பயன்படுத்தி இன்ன வரைக்குமே உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாதான் போயிட்டு இருக்கு. மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகா கட்டம் போட்டு கொடுப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கைன்னு வரப்போ கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்கீங்க. அந்த கேர்லெஸ் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, உங்களுடைய லைஃப்னு வரப்போ நிறையவே இருக்குங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க தான் இந்த kanni ராசிக்காரங்க. Sukkira peyarchi. சுக்கிர பகவான் 21/8/2025 தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாருங்க. சுக்கிரன் 14/9/2025 அந்த தேதி வரை கடக ராசியில பயணிக்க போறார். சுமார் 25 நாட்கள் அவர் கடக ராசியிலிருந்து பலன் கொடுப்பார். பொதுவாக சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதியாவார். இது 12 ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவுல சுக்கிரன் kanni ராசிக்கு கொடுக்க போகும் நட்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. kanni rasi அன்பர்களே, சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல வந்து அமர்றாருங்க. சுக்கிரன் இந்த kanni rasi அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே போல உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன், அதாவது யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வந்து அமர்வது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு தரப்போகுது. அப்போ ஒரு அட்டகாசமான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரனோட புதன் பகவான் இணைவு பெற்று, அதாவது உங்க ராசி அதிபதியோட இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. அதே சமயத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு. அப்ப 9 10 பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்து அதிபதி இணைவு பெற்றாலே அங்க தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோங்க. அந்த யோகத்துடன் சேர்த்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறது. அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய, நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய, வெற்றியை தரக்கூடிய, சுக போகங்களுடன் இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. ஏன்னா தனத்தை கொடுக்கக்கூடியவன் அவர்தான். அதாவது உங்களுக்கு பொருளாதார மேன்மையை தரக்கூடியவன், தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். நீங்க எந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருக்கட்டும், எந்த வியாபாரமாக இருக்கட்டும், எதை செய்தாலும் இந்த காலகட்டம் லாபம், மகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற அடிப்படையிலேயே நகர இருக்கிறதுங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் ரீதியா சிறப்பா இருக்க போகுது. தொழில நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. ஒரு மாற்றம் வேணும், ஒரு இடமாற்றம் வேணும், இல்ல ஒரு ப்ரொமோஷன் வேணும், அல்லது ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ணணும், இது எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு குடும்பம் அமைய இருக்கிறதுன்னு சொல்லுவேன். குடும்பத்தை கொடுக்கும், குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். திருமணம் ஆகாத இந்த kanni rasi அன்பர்களுக்கு திருமண அமைப்பு உங்களுக்கு அப்படியே வெளிச்சம் போட்டு காமிக்கும். இதுவரைக்கும் வேண்டாம், திருமணமே வேண்டாங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல ஒரு ரீதிங்க் பண்ணுவீங்க, திருமணம் அமைச்சுக்கலாம். அல்லது ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணம் செய்யணும், இதுவரைக்கும் வேண்டாங்கிறவங்க கூட திங்க் பண்ணுவாங்க, ரீதிங்க் பண்ணுவாங்க. ஸோ திருமண வாய்ப்புகள் கை கூடக்கூடிய, டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய, எந்த ஒரு பங்கமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். நார்மலாவே இந்த kanni rasi அன்பர்கள் நல்ல புத்திசாலிகள், அதாவது புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய, நல்ல படிப்பறிவு இருக்கக்கூடிய, எல்லா விதத்திலையும் அனுபவத்தையும் ஆராய்ச்சி கொண்டிருக்கக்கூடியவர் இந்த kanni rasi அன்பர்கள். அப்போ அந்த தனாதிபதி பாக்கியாதிபதியோட உங்க ராசி அதிபதி 10ஆம் அதிபதி சேரும்போது என்ன ஆகும்? உங்க வாக்கு இனிமையாகும்னு சொல்லுவேன். எந்த இடத்துல எதை பேசணுமோ எதை செய்யணுமோ அதை செயல்படுத்த வேண்டுமோ அந்த அறிவு பண்புங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஸோ புதனும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். அது 11ஆம் இடத்துல இருந்து சொல்லணும்னா ஜாலியாக உல்லாசமாக ஒரு என்ன சொல்றது ஒரு களைப்பு இல்லாமல் எங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் செலவு செய்வீங்க. மற்றவர்களுக்கு செலவு செய்வது, ஜாலியாக இருப்பது, தனஸ்தானத்தோட அதிபதி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கிறது. அப்போ பொதுநல தன்மைங்கிறது அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. நீங்க எதை சம்பாரிச்சாலும் தொழில் ரீதியாக எதுல இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டாவது ஒரு பொதுத்துறைக்கு பொது பணிக்கு செலவு செய்யணும். அதை செய்யும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான தர்ம சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த kanniக்கு நிச்சயமாக அமையும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ஏன்னா செவ்வாய் வந்து அங்க உட்கார்ந்திருக்கார். டக்கு டக்குன்னு கோபம் வரும். அந்த கோபம் ஆக்ரோஷம் என்பது மட்டும்தான் உங்களுக்கு நெகட்டிவே தவிர மற்றபடி எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்த போறது இல்லைங்க. அதுவும் குறிப்பா இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 21/8/2025 இருந்து 23/8/2025 வரைக்கும் குருவனுடைய புனர்பூச நட்சத்திரத்துல பயணம் பண்றாருங்க. சோ அந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். அந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு 4க்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், 7க்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி. அப்போ இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசுவதற்கு, திருமணம் சார்ந்த குடும்பங்கள் அமைத்து கொடுப்பதற்கு, ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பேச்ச ஆரம்பிச்சிடும், திருமணம் செய்யலாம், திருமணத்துக்கான அனுமதி உங்களுக்கு கிடைத்து விட்டது, சுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை ஸ்ட்ராங்கா கொடுக்கும். அதுல எந்த ஒரு இது இல்லாம இருக்கும். ஏன்னா 4ங்கிறது சுகம், அதாவது சுகஸ்தானம். வீடு வண்டி வாகனத்துக்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியவர் குரு. சுக்கிரன்கிறது அந்த காரக கிரகம். அப்போ சுக்கிரன் குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணும்போது நிச்சயமா இந்த இடம் வாங்கணும், இந்த லொகேஷன்ல நம்ம இருக்க போறோம், இங்கதான் நம்ம செட்டில் ஆக போறோம், ஒரு கட்டின வீட்டை வாங்கலாம், இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். குறைஞ்சபட்சம் வீட்டையாவது ஆல்டர் பண்ணுவீங்க. இப்ப வீட்டை பற்றிய சிந்தனைகள் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களையாவது வாங்குவீங்க. வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் அல்லது இடம் வாங்கக்கூடிய ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்க போகுது இந்த காலகட்டத்தில். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு கூடுதல் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமா அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பூச நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். எப்போனா 24/8/2025 இருந்து 3/9/2025 வரைக்கும். அதாவது பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல அந்த சனி பகவான் 5ஆம் இடத்து அதிபதி. அப்ப குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்துல இருக்கிறது, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய அல்லது அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட் படிக்க, அந்த குழந்தைகளை பற்றிய என்ன ஓட்டங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற அந்த நினப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா காதல் காரகன் அல்லவா, அந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு காதல் வரக்கூடிய தன்மை. அதாவது கணவனாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம். சோ அந்த காதல் என்கின்ற தன்மை அந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்றேங்க. அதே சமயத்துல கடனை வாங்குறது ஒரு தொழிலுக்காக அல்லது குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக, திருமணத்துக்காக, இது மாதிரி கடனை வாங்கக்கூடிய அமைப்புகள் அந்த காலகட்டத்தில் உண்டு. அடுத்து சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 4/9/2025 14/9/2025 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். இந்த ஆயில்யம் என்பது புதன் பகவான். அப்ப சுக்கிர பகவான் புதனுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அப்ப சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருக்கு. புதன்கிறது உங்க லக்னாதிபதி, 10ஆம் அதிபதி. சோ இந்த காலகட்டத்துல தொழில் விஷயங்கள் சூப்பரா இருக்க போகுது. ஒரு சிலருக்கு சொந்த தொழிலை செய்யக்கூடிய ஆர்வமும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஏதாவது ஒரு சொந்த தொழில் செய்யணும், இதுவரைக்கும் வேலைக்கு போனது போதும், நம்ம சொந்தமா ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணி எடுக்கணும், அல்லது அடிஷ்னலா வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க அடிஷ்னலா ஏதாவது செய்யக்கூடிய தன்மை. அப்ப தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களுக்காக சில முயற்சிகள், சில ஸ்ட்ராட்டஜி பிளான்கள் வகுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். அதுவும் பார்த்தீங்கன்னா அக்கவுண்ட் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டு இருக்கவங்களுக்கு, தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன்ல இருக்கவங்க, ஸோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டாக இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சூப்பரா இருக்க போகுதுங்க. தன்னை பற்றிய சிந்தனைகள் தன்னை ஒரு ஸ்டேஜுக்கு உயர்த்துவதற்கு அல்லது தன்னை மற்றவர்களுக்கு எளிதில் தெரியும்படியாக செய்யக்கூடிய அங்கீகாரம் செய்வதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. புத்திசாலித்தனம், மேன்மை, சிறப்பு பெறக்கூடிய தன்மை. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் நடக்கும். உங்களுக்கே ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்கும். அட இது நடந்து போயிருச்சே, நம்ம இதை எதிர்பார்க்கலையே, ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கலைத்துறையில என்ட்ரி ஆயிருவீங்க. கலைத்துறைகளுக்காக நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஒரு மியூசிக்கா இருக்கட்டும் சரி, இல்லை சினிமா சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும் சரி, அழகு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆவணி மாதம் 31, அதாவது 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வந்து சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்குதுங்க, பிறந்த நாள் வருதுங்க. அப்போ இந்த kanni rasi அன்பர்கள் யாருக்கெல்லாம் தன பற்றாக்குறை, குடும்பம் சரியா அமைக்கல, தன்னுடைய வாக்குனால பிரச்சனை வருது, ஒரு நல்ல பாக்கியம் எனக்கு கிடைக்கல, திருமணம் நடக்க மாட்டேங்குது, கலத்திரம் இருக்கு, சுக்கிர தோஷம் இருக்கு, ஸோ இந்த மாதிரி அல்லது சுக்கிரனுடைய புத்தி நடக்குது, ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்க கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் நவ கிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கு வச்சு நீங்க உங்க மனசுல ஒரு வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நல்லது நடக்கும். அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவது அல்லது ஏதாவது ஒரு சுக்கிர ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டாலே நிச்சயமா நல்ல மாற்றத்தை உணரலாம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மேலும் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தன வரவு உண்டாகும், பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாகும், தொழிலை வளர்ப்பது, தனத்தை பெருக்குவது என யோகம் கொட்டும். சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் உங்களுக்கான மதிப்பு உயரும். மேலதிகாரிகள் உங்களை புகழும் சூழல் உண்டாகும். பாராட்டை பெறும் அமைப்பு உள்ளது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்துல நன்மைகள் ஏற்படும். பேச்சுல இனிமை உண்டாகும். பணத்திற்கு பஞ்சமே ஏற்படாது. எதிர்பார்த்த கடன்கள் கட்டாயமாக கிடைக்கும். கல்வி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். கல்வி, சட்டம், நிதி, நீதித்துறைகள் இருப்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம். தந்தையுடன் சேர்ந்து தொழில் செய்வீர்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எந்த பாக்கியத்துக்காக நீங்க முயற்சி செய்றீங்களோ அதை செயல்படுத்தி வெற்றி காண்பீங்க. அரசாங்கம் தொடர்பான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள்ல முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி செட்டிலாகும் யோகம் உண்டு. வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீங்க. அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீங்க. நிலத்துல முதலீடு செய்வீங்க. எதிர்ப்பு, வம்பு வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆவணங்கள், வேலைகள்ல கவனமாக இருப்பது நன்மையை பயக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை கண்டிப்பா கிடைக்கும். கடல் கடந்து செல்லும் யோகம் உண்டாகும். வெளிநாட்டு வணிகங்கள், ஏற்றுமதி இறக்குமதியில சிறப்பு பெறுங்க. ராகுடன் நட்சத்திரத்துல சுக்கிரன் பயணிக்கும் போது உறவுகள் சார்ந்த விஷயங்களை கவனம் தேவை. கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. தன வரவு அபரிவிதமானதாக இருக்கும். வீடு, வண்டிகள் வாங்குவது, சொத்துக்கள் வாங்குவது, திருமணம் தொடர்பான விஷயங்கள் செய்வது, கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல நட்பலன்களை அடைவது அற்புதமான காலகட்டமா இருக்கும். எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் உண்டாகுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.